இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணியாச்சு. ஓகே, அங்க பதினாறு மணி நேரம் நமக்கு அது ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இல்ல அடுப்புல வேக வைக்கிறதுனா வெந்துடுச்சு.
ம்.
அது வந்து காய வைக்கிறதுக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கட்டில போட்டு காய வைக்கலாம்.
ம். ம்.
அது வந்து நிழல்ல தான் காய வைக்கணும். மேக்ஸிமம் நிழல்ல காய வைக்கிறது தான் நமக்கு பெஸ்டா இருக்கும்.
ஆ.
நிழல்ல இந்த மாதிரி ஃபேன் போட்டு நம்ம காய வச்சுக்கலாம்.
ம். ஓகேண்ணா.
அது ஈரப்பதம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு வந்து கையில புடிச்சா லைட்டா ஜில்லுன்னு இருக்கணும், ஈரம் இருக்கணும்.
ம். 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 ஆ. ஆனா தண்ணி சொட்டக்கூடாது.
ஆனா அதை நம்ம விட்டு கையில ஆ, தண்ணி சொட்ட கூட கையில ஈரம் ஒட்டாம இருக்கும்.
ம். ம்.
ஆனா அந்த சில்னஸ் இருக்கிறதுன்றது நல்லது.
ம். ஓகேண்ணா.
சரிங்களா? இப்ப அதிகப்படியான ஈரம் இருந்தா என்ன ஆகும்னா அதன் மூலம் ஏகப்பட்ட வேற ஃபங்கஸ்லாம் வரும்.
ம்.
அதுவும் இல்லாம இதை காய வைக்கும் போது வேற நம்ம ஏற்கனவே ஸ்டெர்லைஸ் பண்ணதுக்கு அப்புறமா வேற கை ஈரம் தண்ணி அந்த மாதிரி எதுவுமே படக்கூடாது.
ம். ம்.
டெட்டால்ல டெட்டால்ல ஹேண்ட் வாஷ் பண்ணி டெட்டால் தண்ணியில ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்து தான் நம்ம இதுல வந்து கை வைக்கணும். இது செய்யறது ஒரு முறை காய போடும் போது எது பண்ணும் போதும் டெட்டால்ல ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரது பெஸ்ட்.
ஓகே. ம். ஆ.
ஏன்னா இதுல வேற இப்ப தண்ணினா வெறும் தண்ணியிலே நிறைய ஃபங்கஸ்லாம் இருக்கும். அந்த ஃபங்கஸ் வந்து இதுல பரவிச்சா கண்டாமினேஷன் ஆகிடும் பெட்.
ம்.
அதுக்காக வேண்டி நம்ம இந்த மாதிரி செய்யணும். இப்போ நம்ம வந்து பெட் ப்ரிப்பரேஷன் தான் பண்ண பார்க்கலாம்.
ஆ ஓகே.
இது காஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து கவர் எடுத்துக்கிறோம். நம்ம இந்த மாதிரி கவர், இது வந்து பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸ்ல நம்ம போடுறோம். நம்ம போடுற சைஸ் இருபத்தி நாலு இந்த சைஸ்ல.
இந்த கவர் வந்து பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு. ம். ஓகே. ம்.
இது நம்ம வந்து உரி மெத்தட்ல வைக்கிறதுனால ஆஹ் ஒரு சிலர் இந்த ரேக் மெத்தட்ல வைப்பாங்க.
ம். உரி மெத்தட்னா தொங்குற மெத்தடு, ஹேங் மெத்தடு.
ஆ ஆமா, தொங்குற மெத்தட்ல, ஆ ஹேங்கிங் மெத்தட்.
ஆ ஓகே. ம்.
ஆஹ் நிறைய ரேக் மெத்தட்லயும் வைப்பாங்க. இப்போ நம்ம வந்து உரி மெத்தட் செய்யும்போது கொஞ்சம் நமக்கு ஸ்பேஸ் கிடைக்கும்.
ஆ. ம்.
ஸ்பேஸ் நிறைய இருக்கும்போது ஒரு ரூம்ல கொஞ்சம் ஈஸியா நிறைய வைக்கலாம்.
ம்.
ஆஹ் பறிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியா இருக்குன்றதுனால நம்ம அந்த மாதிரி செய்யணும்.
ம். ஓகே.
இது வந்து பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சதுரமா இருக்கிறதுனால, நீர் சதுரத்துல இருக்கிறதுனால இதை கொஞ்சம் ஒரு சிலிண்டருக்கு ஷேப்ல எடுத்துட்டு வரும்போது உரியில வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம். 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 ஆ ஓகே.
அதனால என்ன பண்ணோம்னா இங்க அடிபாகத்தை லைட்டா சிலிண்டர் ஷேப் கொண்டு வரதுக்காக இப்படி அழகா சிலிண்டர் மாதிரி வந்துதான்.
ம். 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 ம்.
இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப வைக்கோல் அள்ளி போயிடும்.
ம்.
இப்ப இதுக்குள்ளார போடுறதுக்கு இப்ப கட் பண்ண வைக்கோல்ன்றதுனால நமக்கு ஈஸியா இருக்கும்.
ம்.
அப்படியே போடணும்னா அதை புடிச்சு மடிச்சு உள்ள போடும்போது நிறைய கேப்லாம் கிடைக்கும்
ஆனா இருந்தா அதுல வருமாண்ணா? அதுல வந்து காளான் புரொடக்ஷன் ஆகும்.
வரும். ஆனா இல்ல அந்த அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
நம்ம இந்த மாரி வெட்டி போடுறது தான் ஈஸியா டக்குனு மைசூர்.
ஆமா, அட்லீஸ்ட் அதை ஒரு மூணாவது வெட்டணும். இப்ப வரத்தே ஒரு முக்கால் அடி பயிர் தான் வருதுன்னா அந்த முக்கால ஒரு மூணாவது ஆக்கி போறதுன்றது பெஸ்டா இருக்கும்.
ம். ம்.
அட்லீஸ்ட் ஒரு புடி ஒரு அரை அடி அளவாவது சிக்ஸ் இன்ச்சஸ் ஆவது நம்ம கட் பண்றதுன்றது பெஸ்ட்.
ஆ.
நமக்கு இதுக்குள்ளார போடுறது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு வந்து என்னோட இது படி பாத்தீங்கன்னா இதுல வந்து ஹோல்ஸ் இருக்கு ஃபுல்லா டியூப்ஸ்.
ம். ஆ ஓகே.
இந்த டியூப்ஸுக்குள்ளார மைசீலியம் பரவும் போது அது ரொம்ப நாள் ஆண்டுகள் வர வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதாவது மாசம் இப்ப மூணு மாசம் வருதுன்னா ஒரு மூன்றரை மாசம் வர வாய்ப்பு இருக்கு. ஒரு பெட்டோட லைஃப் டைம் ஒரு மூணு மாசம் வரும், தொண்ணூறு நாள் வரைக்கும் வருதுன்னா அது இதுக்குள்ள இருக்க மைசீலியம் இன்னும் இன்னும் அதை சாப்பிட்டு நல்லா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ. ம். ம். ஓ! சரி ஓகேங்க.
அதனால நம்ம வந்து இது பெஸ்டா இருக்கும். வைக்கோல் அள்ளி போடுறோம்.
ஒரு இதுல வந்து எத்தன லேயர்ண்ணா போடுவீங்க?
ஆஹ் நம்ம வந்து விதை வந்து நாலு லேயர் விதை போடுறோம்.
நாலு லேயர் வருது.
நாலு லேயர் விதை போடுறோம்.
ம்.
அஞ்சு லேயர்ல வந்து வைக்கோல் போடுவோம்.
அஞ்சு லேயர்ல வைக்கணும்.
ஆமா, வைக்கோல். இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர்.
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் லேயர் பாத்துட்டீங்கன்னா ஒரு டூ இன்ச்சஸ் போட்டா போதும்.
ம். Two inches okay.
two inches போட்டா போதும்.
ம்.
அதுக்கு வந்து அடுத்தது அது மேல வந்து நம்ம சீர் போட்டுருவோம்.
ம்.
முன்னூத்தி ஐம்பது கிராம் வரும்.
முன்னூத்தம்பது கிராம். இப்ப இந்த இத வச்சு நம்ம எத்தன பெட் போடலாம்?
ரெண்டு பெட்டு போடலாம் இதை நம்ம வச்சு.
ரெண்டு பெட் போடலாம்.
ஆமா, இப்ப நம்ம இந்த மாதிரி ட்ரேல சுத்தமான ட்ரேல இதுவும் ட்ரேவும் முக்கியம்.
ஆ.
ஆஹ் இது வந்து கொஞ்சம் லைட்டா இதுவா உதிர்த்துக்கணும்.
மோஸ்ட்.
அது கொஞ்சம் கட்டியா இருந்ததுன்னா லைட்டா அதை உதிரி ஆக்கிக்கணும்.
ம்.
இதுலயும் வந்து ஃபங்கஸ் இருக்குன்றதுனால இது வந்து சோளம் சோளத்துல வந்து அவங்க ஃபங்கஸை ரன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால இதை ரொம்ப ஹேண்டிலா சாஃப்டாவே ஹேண்டில் பண்ணிக்கணும்.
ம்.
சாஃப்டாவே தூள் பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம அப்படியே பதமா எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் லேயர் போட்டுருக்கோம்.
ம். ம். அதான் அந்த ஃபர்ஸ்ட் லேயருக்கு வந்து எவ்வளோ சோளம் போடணும்ண்ணா? ஒரு கை போட்டா.
நம்ம அதுக்கு வந்து அளவு கிடையாது. இப்ப இது எப்படின்னா, இதை பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பேக்கெட்ல வந்து இது பாதி.
ம். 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 ம்.
இப்ப இதுல வந்து நம்ம ஒரு பெட் ப்ரிப்பேர் பண்ண போறோம்.
ம்.
இதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பாதி உடைச்சதுக்கு அப்புறமா ஒரு பெட் ப்ரிப்பேர் பண்ண போறோம்.
ம்.
இதை வந்து சமமா ரெண்டாக்குறோம்.
ம்.
அதை இன்னும் ஒரு ரெண்டாக்குறோம்.
ஓ!
இப்ப உங்களுக்கு நாலு பீஸ் வந்துருச்சு.
சரி ஓகே. ஆ.
இந்த ஆ ஒன்னு ரெண்டு ஆ இதை ரெண்டாக்குனா நாலு பீஸ் வந்துருச்சு.
மூ மூணு பீஸ் இருக்கு. இது ரெண்டாக்குனா நாலு. ஓகே. ஆ.
இப்ப இந்த ஒரு பீஸை ஒரு லேயருக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியது.
ஓ! அந்த மாரி. ஆ சரி ஓகே.
அந்த மாதிரி. அதாவது ஒரு பேக்கெட்டா ரெண்டாக்குறோம். அந்த ரெண்டை வந்து ஒவ்வொன்றுத்தையும் நாலு நாளா ஆக்கிறோம்.
ம். ஓ! சரி.
அப்படியே அது நம்ம ஊர் லேயர் இருக்கு. இப்ப இது இந்த ஒரு கட்டி எடுத்து ஒரு லேயர், இந்த ஒரு கட்டி எடுத்து ஒரு லேயர்.
ம்.
இப்ப இதை நம்ம ரெண்டாக்கணும்னா இதுல ஒரு லேயர், இதுல ஒரு லேயர், that's all.
ம். Okay சரிண்ணா.
அது போட்டு இதை பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஓரத்துல இது வந்து சிப்பி காளான்.
ம். ஹெச்பி.
சிப்பி காளானுக்கு வந்து நம்ம இந்த ஓரத்துல மட்டும் போட்டா போதும்.
ம்.
அதிகமா போனா தப்பானா அந்த அளவுக்கு தப்பு இல்லை. நமக்கு விதை கொஞ்சம் இதுவாகும், ஆனா நல்லா ரன் ஆகும், நல்லா கொஞ்சம் ரன் ஆகும்.
ம்.
அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது இந்த மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த லேயர் ஓரத்துல போட்டுரும்.
ம்.
ஆனா ரெண்டு அங்குலம் போட்டுட்டோம், ஒரு லேயர் விதை போட்டிருக்கோம்.
ம்.
இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா நாலு நாலு அங்குலம் போடணும்.
ம்.
அதான் நாலு அங்குலன்றது நம்ம இன்ச்சு கணக்கு இல்லை. இது கொஞ்சம் சின்னதா இருக்கணும், இந்த லேயர் கொஞ்சம் பெருசா இருக்கணும், அவ்வளவுதான் கணக்கு. நம்ம வந்து சின்னதாகும்.
ம்.
அதுக்கு அடுத்தது கொஞ்சம் ரெண்டு அங்குலம், ரெண்டு அங்குலம், ரெண்டு அங்குலம் மேல வந்து சின்னதா போடணும்.
ம்.
என்ன ரீசன் பாத்துக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் நம்ம உள்ள பெட்ல போகும்போது அதை நம்ம எக்ஸ்பிளைனா பாத்துக்கலாம்.
ம்.
வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதுல வந்து திரும்பவும்
ம்.
லைட்டா சீட் போடுறோம்.
ம்.
சீட் போட்டுச்சுங்களா? இப்ப திரும்பவும் இதே அளவுல இன்னொரு லேயர் ரெடி பண்றோம்.
ம்.
இப்ப இதே அளவுல இன்னொரு லேயர் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இது பரவி இது ஸ்ப்ரெட் ஆகி இது வரைக்கும் வரும்.
ம்.
இங்க மேல இருக்க லேயர் ஸ்ப்ரெட் ஆகி இது வரைக்கும் வருங்க.
ஓகே.
அப்போ ஆனா இங்க அடியில இருக்கிறதுக்கு ஸ்ப்ரெட் ஆகணும் இல்லைங்களா?
ம்.
அதனால வேண்டிதான் நம்ம இந்த லேயர் வந்து சின்னது பண்றோம்.
ஓ! அதனால. ஓகே.
ஆஹ் ஆமா, மேலையும் ஒரு லேயர் ஏன் சின்னதா போடுறோம்னா அது வந்து மேல ஸ்ப்ரெட் ஆகுறதுக்காக ஸ்பான் போட்டிருக்கோம்னா இப்ப இந்த ஸ்பான் இது வரைக்கும் ரன் ஆகும், இந்த ஸ்பான் இது வரைக்கும் ரன் ஆகும், ஈஸியா உங்களுக்கு வந்துடும், ஈல்டு வரதுக்கு கரெக்ட் ஆகிடும்.
ம். மேல. ம்.
ஆனா இது வந்து இங்க அடியில பரவணுன்றதுக்காக இங்க நம்ம சின்ன லேயர் போறோம்.
ம்.
அதுதான் வந்து ரீசன், தவிர வேற எதுவும் ரீசன் இல்லை.
ஓ! சரி ஓகேங்க.
சரி, போட்டு நம்ம வந்து மேல ஃபுல்லா நாலு லேயர் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோன்றது சொல்லிடுறேன்.
ம். ம்.
லைட்டா இது பிடிச்சி ஃபுல்லா இது மேல வரைக்கும் போட்டா அஞ்சு லேயர் வந்துடும்.
ம். ம்.
அதை லைட்டா டர்ன் பண்ணிட்டு
ம்.
ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைப் பண்ணிடலாம். டைப் பண்ணா இந்த ஒரு பெட்டோடைய சைஸ் பாத்துட்டீங்கன்னா அது உள்ள நம்ம போட்டுருக்கிறது எவ்வளோன்னு பார்க்கலாம்.
ம்.
இவ்வளவு பெரிய சைஸ் வரும்.
ம்.
அந்த பெட்டோடைய வெயிட்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோல இருந்து ரெண்டே முக்கால் கிலோ வரைக்கும் வரணும்.
ம்.
மூணு கிலோ வரணும், அது ரெண்டே முக்கால் கிலோ வரும் ஒரு பெட்டோட வெயிட்.
ஒரு பெட்னா.
ஆஹ் இப்ப இதை பாத்துட்டீங்கன்னா இந்த பெட் போட்டாச்சு, இது ரெடி வரணும்.
ம்.
அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஹோல்ஸ் போடணும். அதுக்கு இந்த மாதிரி கம்பி கோணி ஊசியோ இல்லாட்டி இரும்பை விட வேற உலோகம் எடுத்துக்கிட்டா நமக்கு பெஸ்ட்.
ம்.
துரு பிடிக்காத உலோகத்தை எடுத்து டெட்டால வாஷ் பண்ணிட்டு சரி, குச்சி வேப்பங்குச்சி அதெல்லாம் போடலாம் சொல்லுவாங்க.
ம்.
அதோட நமக்கு சாதாரண கம்பி எடுத்து நம்ம துரு பிடிக்காத கம்பியா இருக்கணும்.
ம். ம்.
டெட்டால வாஷ் பண்ணணும் ஃபர்ஸ்ட். வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூரா இருந்ததுன்னா அதை வச்சு இந்த மொத்த பெட்ல வந்து ஆஹ் பன்னெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி விதைக்கு, ஆமா விதைக்கு பக்கத்துல ஒன்னு ரெண்டு அந்த மாதிரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
பன்னெண்டு ம். ம். ம்.
ஒன்பது, பத்து, பன்னெண்டு போட்ட உடனே போட்டணும்.
இது வந்து அந்த பெட்டு போட்டப்பமே நம்ம போட்டுறணுங்களாண்ணா? ஆ.
பெட்டு போட்ட உடனே போட்டணும்.
ம். இப்போ உங்கள்ட்ட அந்த பெட்டு ஸ்டாக் இல்ல. அதனால இது வேற பெட்டு வந்து நமக்கு வந்து ஹோல் மட்டும் போட்டு காமிக்கிறீங்க.
ஆமா, இதை காட்டி. ஆமா, இது போடுறது நம்ம வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, அதாவது ஸ்டெர்லைஸ் ஆயிட்டு இருக்கு வைக்கோல்.
ம்.
அதனால வேண்டி நான் வேற பெட்ல உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன். நம்ம ஸ்டெர்லைஸ் ஆனது இன்னொரு ஒன் ஹவருக்கு அப்புறம் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆகல, அதுக்கப்புறம் தான் எடுத்து வந்து காய போடுவோம்.
சரி, ஓகே. ம்.
காய போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதனால உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்காக இதை போட்டு.
ஓகேங்க.
அதுக்கு அடுத்தது டேட். இதுல வந்து டேட் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம இதை போட்டு பதினஞ்சு நாள்ல பரவுதா இல்லையான்னு ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ம்.
இது ஒவ்வொரு பெட் போட்டதுக்கும் வந்து நம்ம டேட் போடுறது அவசியமானது.
ஓகேண்ணா, ஓகேங்க.